புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
சென்னையில் டச்சஸ் கிளப் நடத்தும் மகளிருக்கான 23வது பிரத்யேக கார் துவங்கியது. மகளிருக்கான பிரத்யேக கார் பேரணி சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் துவங்கியது. இந்த பேரணியை திரைப்பட நடிகை சுஹாசினி மணிரத்னம், நடிகர் அருண் விஜய் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சென்னையில் ஒவ்வொரு ஆண்டும் டச்சஸ் கிளப் சார்பில் பெண்கள் பங்கேற்கும் 23வது கார் பேரணி நடத்தப்படும். இந்த ஆண்டு மெட்ராஸ் மெட்ராஸ் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த பேரணி சென்னை மயிலாப்பூர் சவேரா ஹோட்டல் வளாகத்தில் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து சவேரா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் நீனா ரெட்டி கூறியதாவது: பெண்கள் கார் ஓட்டுவதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கார் பேரணி நடத்தப்படுகிறது. சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவு நடைபெறும் இந்த கார் பேரணி சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மீண்டும் சவேரா ஹோட்டலை வந்தடையும். இதில் பங்கேற்க வரும் பெண்கள் மெட்ராஸ் மெட்ராஸ் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் அதற்கேற்ப வேடங்களை அணிந்து காரை ஓட்டுவர். இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கார்களில் போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். ஒவ்வொரு காரிலும் 4 பேர் இடம்பெறுவர். ஒருவர் காரை ஓட்ட மற்றொருவர் வழிகாட்டுவார். மற்ற இருவரும் சுவாரஸ்யமான வினாடி வினா போட்டிக்கான விடைகளை தேடுவர். குறிப்பாக காரின் வேகம் 30 கிலோமீட்டரை தாண்டக்கூடாது. GPS camera செயலி மூலம் இடத்தின் புகைப்படத்தை அனுப்புவது உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் இந்த பேரணியில் விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது என்றார். Indian oil chairman SM Vaidya செய்தியாளர்களிடம் பேசுகையில், அனைத்து பெண்களும் கலந்து கொள்ளும் இந்த கார் பேரணி 23வது வருடமாக நாங்கள் ஸ்பான்சர் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி என்றார்.